ശരണോ ശരവണ ഇരുന്നാട്ട് അലങ്കാരമൂടെ കിരണ തീരണ്ടൂഗ തഴ ഗ്രേ कवचरोणु

பாடல் எண் ஐநூத்தி எண்பது அலங்கார முடிக்கிற என துவங்கும் திருக்குரங்காடுதுறை திருப்புகள் வாலி பூசித்து பேணு பெற்ற இத்தலத்தை வடக்குரங்காடுதுறை என சம்பந்தர் போற்றுகிறார் திருவையாறு கும்பகோணம் வழியில் பதினெட்டு கிலோமீட்டரில் உள்ளது சுவாமி தயாநிதீஸ்வரர் அழகு சடைநாதர் கொலை வணங்குநாதர் அம்பிகை அழகு சடை முடியம்மை ஒருமுகம் நான்கு கரங்களுடன் தேவியர் சூழ நின்ற கோலத்திலே முருகன் காட்சியளிக்கின்றார் இத்தலம் அருகில் பட்டுக்குடி என்ற ஊரில் உள்ள திருக்கோயிலில் ஆறுமுக பெருமான் பன்னிரு கரங்களுடன் திகழும் வடிவம் அற்புதம் அலங்காரமுடிக்கிரண் திரண்டாறு முகத்தழகி கசைந்தாடு குழை கவச திரள்தோளும் அலங்காரமான கிரீடம் ஒளி திரண்டுள்ள ஆறு முகங்களிலும் அழகுடன் அசைந்து ஆடுகின்ற குழைகள் கவசம் தோள்களின் மேலே அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்த ஆழி வனை கடக வேலும் திருப்தி தரும்படியான ராமம் பூமாலைகள் ரத்தின மணிக்கூட்ட மாலைகள் புரண்டாடும் காட்சி வரிசையாய் அமைந்தனவும் திருக்கரங்களிலே அணியப்பட்டனவுமான மோதிரம் புனிந்துள்ள வீரகடகம் கங்கணம் ஒளிவீசும் வேல் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்த அதிர சிவந்தேரி மலர் புனை பாதம் செலும்பு அழகிய வேத ஒலி காட்டும் சலங்கை சதங்கை இவைகள் ஓசை மிகுந்து ஒலி செய்ய மிக்கு நறுமணம் வீசும் மலர்கள் புனைந்துள்ள திருவடிகள் திமிந்தோதி திமித் திமித்தி தனந்தான தனத்தனன தினந்தோறு நடிப்பது மற்புகழ் வேணோ திமிந்தோதி திமிதி தனந்தான தனத்தனன என்னும் வகையிலே நாள்தோறும் நீ நடனம் செய்யும் அழகு ஆக இவைகளையெல்லாம் மண் நன்றாக நிரம்ப நான் சொல்லுவேனோ சொல்லி துதிக்க மாட்டேனோ வனத்துள் வன வனத்துள் வனக்குரங்கேவி புகையிட்டு எழும் தாது மலர் திருவை மீளும் இலங்கைத் தலைவனான ராவணனுடைய அசோக வனத்திலே அழகுள்ள அல்லது காட்டில் வாசம் செய்யும் குரங்கை அனுமாரி அனுப்பி அவரால் இலங்கையில் நெருப்பின் புகையை கிளம்ப வைத்து மென்மை வாய்ந்த பூந்தாதுக்களை பொடியைக் கொண்ட செந்தாமரை மலர்களை விற்றிருக்கும் லட்சுமியாம் சீதையின் சிறையை மீட்ட இளும் காலமுகில் கடுமை சரம் கோடு கரத்தில் எடுத்து இரும் காண நடக்கும் அவருக்கு இனியோனே இளமை வாய்ந்தவரும் கரிய மேகநிறம் கொண்டவரும் கொடிதான சரம் அம்பையும் கோடு வளைந்த வில்லையும் அல்லது கடுமை கோடு சரம் கடுமையும் கோடு கொடுமையும் கொண்ட அம்பை கையிலே கொண்டவரும் தந்தையின் சொல்வழியே வழியே பெரிய காட்டிலே நடந்து வனவாசம் செய்தவருமான ஸ்ரீராமருக்கு திருமாலுக்கு இனியவனே உகந்தவனே குலங்கோடு படைத்து அசுர பெரும் சேனை அழிக்க முனை கொடும் வெயில்க்கு வெயில்கு தொடும் வீரா குலம் கூட்டமான இனத்தாரையும் கொடுமையும் கொண்டிருந்த அசுரர்களின் பெரிய சேனை அழிக்க போர்முனையிலே கொடியதும் கூர்மி உடையதும் வெயிற்கு ஒளிக்கு பேர் போனதுமான வேலாயுதத்தை பிரயோகித்த வீரனே அல்லது சேனையை அழிக்க போர்க்களத்தில் கொடிய முன்னணி படையின் வெயில் போன்ற கொடுமையை குலைக்க வேலை செலுத்தின வீரனே கொழும்காவின் காவின் பொழிலில் கரும்பு ஆலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை பெருமாளை செழிப்புள்ள சோலையிலும் பூஞ்சோலைகளிலும் கரும்பு ஆலைகள் வேலை செய்யும் ஒலி கேட்கும் குரங்காடுதுறையிலே பெருமாளே நீ நடனம் செய்யும் அழகு ஆகியவைகளையெல்லாம் நாள்தோறும் நான் நன்றாக சொல்லி துதிக்க மாட்டேனோ